சோதரம் ஆண்டவரே, எங்களை அன்பாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதாம் இந்த எங்க இந்திய நாட்டின் சுதந்திர தினத்தன்று உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த சுதந்திர தினத்திலும் கூட எங்க இந்திய தேசத்துல சமாதானமும் அமைதியும் நிலவட்டும் சுவாமி. ஆமாப்பா, எங்க இந்திய தேசத்தை உம்முடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்னு சொல்லியிருக்கீங்கல்லப்பா. எங்க தேசத்துல சமாதானத்தை கொடுங்க, அமைதியை கொடுங்க. தேசத்துல நடக்கிற வன்முறைகள், கொலைகள், கொள்ளைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க தகப்பனே. எத்தனையோ மரணங்கள் நிகழ்கின்றது சுவாமி. எல்லாவற்றிலிருந்தும் ஒரு சமாதான நதி எங்க தேசத்துல பாய பண்ணுங்க ஏசப்பா. நீங்க சொல்லியிருக்கீங்களா, உன் தேசம் எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கப்படும் சொல்லியிருக்கீங்கல்ல சுவாமி. ஆமாப்பா, அப்படியா எங்க தேசத்தை ஆசீர்வதிங்க சுவாமி. நீங்க ஆசீர்வதித்தாதான் எங்க தேசம் ஆசீர்வதிக்கப்படும் சுவாமி. எங்க தேசத்துல ஆளக்கூடிய தலைவர்களை, ஆளுகை செய்யக்கூடிய தலைவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்க தேசத்துல இருக்கிற ஆமேன் உயர் அதிகாரிகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்க தேசத்துல இருக்க பல்வேறு வகையான ஆமேன் அப்பா சோதரம் சோதரம் துறைகளில இருக்கிற ஒவ்வொரு அதிகாரிகளையும் உம்முடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆமேன். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எங்க இந்திய தேசம் எங்க எல்லாம் இருக்கிறதோ அங்க எல்லாம் ஏசப்பா உம்முடைய ரத்தத்தை நாங்க தெளிக்கிறோம் சுவாமி. உம்முடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட புண்ணிய பூமி ஆண்டவரே. ஆமாப்பா, எங்களுடைய ஜனங்கள் சமாதானமான தாவரங்களில வசிக்கட்டு தகப்பனே. எங்க தேசத்துல இருக்கிற பெரியவர்களை ஆசீர்வதிங்க, சிறியவர்களை ஆசீர்வதிங்க, குழந்தைகளை ஆசீர்வதிங்க, முதியவர்களை ஆசீர்வதிங்க, நடுத்தர வயதுள்ள வாலிப ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சுவாமி. எங்க தேசத்துல நடக்கிற ஒவ்வொரு ஊழியங்களையும், ஐந்து வகையான ஊழியங்களையும் கூட ஆசீர்வதிங்க சுவாமி. போராட்டங்கள் வரக்கூடாது, சண்டைகள் போர்கள் வரக்கூடாது சுவாமி. ஜாதி கலவரங்கள் எங்க தேசத்துல இருக்க கூடாது சுவாமி. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ ஒற்றுமை மேலோங்கி நிற்கணும் சுவாமி. எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளை போல சமாதானமாய் இருக்கணும் சுவாமி. எங்க தேசத்துல வன்முறைகள் நடைபெறக்கூடாது. தீவிரவாத செயல்கள் எங்கள் தேசத்தை விட்டு எங்க அடியோடு எடுத்துப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இனி ஒரு ரத்தம் சிந்துதல், இனி ஒரு ஆணவ கொலை, இனி ஒரு ஜாதி கொலை எங்க தேசத்துல எங்குமே நடைபெறக்கூடாது சுவாமி. எங்க தேசத்துல இருக்கிற இயற்கை வளங்கள், கனிம வளங்களை நீங்க ஆசீர்வதிங்க சுவாமி. எங்க தேசத்துல இருக்கிற நீர்நிலைகளை ஆசீர்வதிங்க. எங்க தேசத்துல இருக்கிற முப்படை தளபதிகளை நீங்க ஆசீர்வதிங்க சுவாமி. ஆமாப்பா, இன்னும் எங்க தேசத்தின் தலைவர்கள் எல்லாரும் உம்முடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். ஆமாப்பா, நீங்க ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோடு வேதனையை கூட்டார் என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம் தகப்பனே.
ஒவ்வொரு அடித்தர மக்களையும் நாங்க நினைவு கூறுகிறோம் சுவாமி. எங்க தேசத்துல சமாதானமும் சந்தோஷமும் நல்லதொரு ஐக்கியமும் தேச ஒற்றுமையும் மேலோங்கி நிற்க வேண்டும் சுவாமி. இது உம்முடைய தேசம், எங்கள் இந்திய தேசம் உம்மை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. எங்க இந்திய தேசம் ஆமென் உம்மை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்வார்களாக சுவாமி. உம்முடைய ரத்தம் எல்லாருக்காகவும் சிந்தப்பட்டிருக்கீங்க. எங்கள் தேசத்துல ஆண்டவரே சகோதரத்துவம் மேலோங்கி நிற்கட்டும் சுவாமி. நீங்க அப்படியாய் கூட ஆண்டவரே எங்களோட ஜெபங்கள் எல்லாம் கேட்டு அப்படியாய் நீங்க செய்ய போற மகாபெரிய கிருபைக்காக கூட நன்றி. இந்த சுதந்திர தினத்துல எங்க இந்திய தேசத்தை நாங்கள் இரண்டு கரங்களையும் தூக்கி மனதார வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எங்க தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமா இருப்பதாக சுவாமி. செய்யப்படுற மகாபெரிய கிருபைக்காக கூட நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. இந்த ஜெபத்தின் மூலம் உங்களுடைய திருநாமம் மாத்திரம் மகிமைப்படுதா சுவாமி. நீங்கள் பெருகவும் நாங்கள் சொல்வோம். தரை மட்டுமாய் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.